திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழமுதிர் சோழையில் முதிர்ந்த பழம் பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடன் கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சிறப்புடன் கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை உணக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் ൂരിലേ വേളാ തിരുപ്പാടിയേ കടലാ തിരുച്ചെന്തൂരലേ വേളാ ഉൺ തിരുപ്പുകൾ പാടിയേ കടലാ തിരുപ്പരങ്കുണ്ടത്തിൽ സരിത്താൽ മുരുഗതി മല മീത എതിരൊളി இரு தனி மலை மீது எதிரொலிக்கும் இரு தனி மலை மீது எதிரொலிக்கும்